அரசன்பட்டி கிராமத்தில் சிவராமன் சிவகாமி தம்பதிகள் வாழ்ந்து வந்தனர். கொஞ்சம் நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இவர்களுக்கு கோதை ராதை என்ற இரு மகள்கள் இருந்தனர். இருவருமே அழகிலும் சரி குணத்திலும் சரி யாரும் இவர்களை மிஞ்ச முடியாது. இருவரும் பள்ளி படிப்பை முடித்து கல்லூரி படிப்பை தொடர்ந்தனர். கோதையும் ராதையும் ஒரு அக்கா தங்கை போல இல்லாமல் ஒரு நல்ல தோழிகளாகவே இருந்தனர். எதையும் அவர்களுக்குள் மறைத்தது கிடையாது. இப்படி அவர்கள் வாழ்க்கை போய்கொண்டு இருந்தது. எதிர்பாராத விதமாக ராதை கனவில் ஒரு பையன் அடிக்கடி வந்து கொண்டு போவான். அதை கோதையிடம் ராதை சொல்லுவாள். அதற்கு கோதை, உன் கனவில் வந்து வந்து போகின்றவன் தான் ஒருவேளை உன் வருங்கால கணவனாக இருக்குமோ என்று கிண்டல் அடிப்பாள். இப்படி ராதை கனவில் அடிக்கடி அந்த பையன் வந்து கொண்டே இருந்தான். இது ராதை மனதில் நாளடைவில் காதலாக மலர்ந்தது. ஒரு நாள் கோதையும் ராதையும் தனது தாத்தா பாட்டி ஊரான புளியம்பட்டி கிராமத்திற்கு கல்லூரி விடுமுறைக்காக சென்றனர். அங்கே தனது மாமா பிள்ளைகளுடன் இருவரும் சேர்ந்து ஊரை சுற்றிவிட்டு சாயங்காலம் வீட்டிற்கு வந்தனர். வீட்டிற்கு வந்த நேரத்தில் இருந்து ராதைக்கு அவளை சுற்றி ஏதோ நடப்பது போலவே தோன்றியது. இரவு உணவை சாப்பிட்டு விட்டு தனது பாட்டி கோதையுடன் கோமதியுடன் கோதையும் ராதையும் தூங்க சென்று விட்டனர். திடீரென ராதை எழுந்து, நீ இங்கே தான் இருக்கிறாயா என்று அலறத் தொடங்கிவிட்டாள். உடனே பாட்டி படபடவென எழுந்தாள். கோதையும் எழுந்தாள். உடனே ராதை, அக்கா, நான் கனவில் கண்ட பையனை நேரில் பார்த்தேன் அக்கா, என்னை பார்ப்பதற்காகவே இந்த ஊருக்கு வந்து விட்டாயா? இனி உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்று அவன் கூறியதாக கோதை கூறினாள். உடனே கோமதி, வெளியே போக வேண்டாம் என்று சொன்னால் கேட்கிறீங்களா? ஏதோ காத்து கருப்பு பட்டு இருக்கும், பேசாமல் தூங்கு என்று சொல்லிவிட்டு அனைவரும் தூங்கி விடுகின்றனர். ராதையும் கோதையும் உடனே தூங்கிவிட்டனர். கோமதிக்கு மட்டும் தூக்கம் வரவில்லை. கோமதி மனதில் ஏதேதோ தோணியது. ஒருவேளை அந்த பையனுடைய ஆத்மாவாக இருக்குமோ என்று மனதை போட்டு குழப்பி கொண்டு இருந்தாள். விடியற்காலை வந்தது. முதல் வேலையாக தனது கணவன் முத்தையாவுக்கு காபி போட்டு கொடுத்துவிட்டு இரவில் நடந்ததை கூறினாள். உடனே முத்தையாவும் அந்த பையன்தான் இது, நாம் நேரடியாகவே பேத்தியிடம் என்ன நடந்தது என்று சொல்லிவிடுவோம் என்று கூறினார். கோமதியும் சரி என்று சம்மதித்தாள். ராதையும் கோதையும் காலை உணவை சாப்பிட்டுவிட்டு வெளியே போக தயாரானார்கள். அப்போது முத்தையா அவர்களை அழைத்து, பேத்திகளை இங்கே வாருங்கள், உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும், இங்கே வாருங்கள் என்று அவர்கள் அருகில் உட்கார வைத்தனர். உடனே ஒரு போட்டோவை எடுத்து ராதையிடம் கொடுத்தனர். ராதை அந்த போட்டோவை பார்த்து ஆச்சரியத்துடன் அக்காவிடம் நீட்டினாள். அக்கா அக்கா, நான் கனவில் கண்ட பையன் இவன்தான் என்று சந்தோஷத்தில் துள்ளினாள். கோமதிக்கும் முத்தையாவுக்கும் மனது திக் திக் என்று அடித்தது. தாத்தா, இந்த பையன்தான் இங்கே இருக்கிறான், நான் உடனே அவனை பார்த்து ஆக வேண்டும், உடனே அழைத்து போங்க என்று ராதை கூறினாள். அவனிடம் உன்னை அழைத்து செல்ல முடியாது என்று முத்தையா சொன்னார். உடனே ராதை, அப்போ அவன் போட்டோ மட்டும் எப்படி உங்களுக்கு கிடைத்தது என்று கேட்டாள். உடனே கோமதி, உன்னை தைரியமாக வைத்துக்கொள், சொல்லும் அந்த பையன் இப்போ உயிருடன் இல்லை, அவன் இறந்து ஒரு ஆறு மாதம் ஆகிறது என்று கூறினாள். ராதைக்கு பாட்டி சொன்னதை கேட்டு அழுகை அழுகையாய் வந்தது. அவன் உயிரோடு இல்லை என்றால் என் கனவில் எதற்கு வருகிறான்? அவனுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? பாட்டி தாத்தா சீக்கிரம் கூறுங்கள் என்று அழுதாள். உடனே கோமதி ராதாவை வெளியே அழைத்து கொண்டு, அதோ தெரிகிறதே, அதுதான் அவன் வீடு. அவன் உன்னை உயிருக்கு உயிராய் நேசித்தான். நீ இங்கே வரும்போது உன்னை பார்த்து அவனுக்கு பிடித்து விட்டது. எங்களிடம் வந்து உன்னை திருமணம் செய்து தர கேட்டான். நாங்கள் உன் அப்பா அம்மாவிடம் போய் கேட்க சொன்னோம். அவனும் குடும்பத்துடன் வந்து உன் வீட்டில் பொண்ணு கேட்டான். உடனே உன் அப்பா அக்காவுக்கு திருமணம் முடிந்த பிறகு உனக்கு திருமணம் செய்து தரலாம் என்று இரண்டு வீட்டில் உள்ளவர்களும் சட்டை மாற்றிக் கொண்டனர். இவ்வளவு நடந்து இருக்கு, அப்பா அம்மா ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லையே என்று கோதையும் ராதையும் கூறினர். அவர்கள் அக்காவுக்கு திருமணம் முடிந்த பிறகு உன்னிடம் சொல்லலாம் என்று நினைத்தனர். ஆனால் விதி அவன் வாழ்க்கையை மாற்றிவிட்டது. இராணுவத்திற்கு சென்ற அவன் போரில் இறந்து விட்டான். ஒரு ஆறு மாதத்திற்கு முன்னால் முருகன் என்ற பையன் இறந்து விட்டான் என்று செய்தித்தாளில் போட்டு இருந்தது. உடனே கோதை, நானும் படித்தேன் பாட்டி, போட்டோவை பார்த்ததும் அந்த பையன் இல்லையா இவன் என்று நினைத்தேன் என்று கோதை கூறினாள். கோமதி, நீங்கள் வெளியில் செல்ல வேண்டாம், வீட்டிலேயே இருங்கள் என்று கூறினாள். உடனே ராதை, பாட்டி கடைசியாக அவன் கல்லறைக்கு மட்டும் ஒரு தடவை கூட்டிக் கொண்டு செல்லுங்கள் என்று விடாது அழுததால் கோமதியும் முத்தையாவும் முருகனின் கல்லறைக்கு கோதையையும் ராதையையும் அழைத்து சென்றனர். முருகனின் கல்லறையை பார்த்ததும் ராதா ஓடி சென்று அழுதாள். அப்போது எங்கேயோ ஒரு குரல் கேட்டது. ராதை சுற்றுமுற்றும் பார்த்தாள். அவன் கல்லறை அருகில் முருகன் நின்று கொண்டு இருந்தான். வா ராதை, நீ என்னை தேடி கண்டிப்பாய் வருவாய் என்று எனக்கு தெரியும். உனக்காகத்தான் நான் இவ்வளவு நாட்கள் காத்து கொண்டு இருந்தேன். இனி என் ஆத்மா சாந்தி அடையட்டும் என்று விண்ணுலகை நோக்கி சென்றான். ராதையும் அவனுக்கு பை சொல்லிவிட்டு அழுது கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள்.